சித்திரை மாதம் முதல் நாளன்று கல்பத்திலுள்ள யுகத்தின் ஆரம்பத்தில்தான் பிரம்மா உலகை படைத்தார் என்றும் தமிழர்களின் ஆண்டு பிறப்புடன் வசந்த காலமும் சேர்ந்து ஆரம்பமாகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இச்சித்திரை புது வருட முதல் நாளே தமிழ் புத்தாண்டு, சித்திரை பிறப்பு, சித்திரை விஷு, சித்திரை கனி என்று பல பெயர்களில் கொண்டாடி வருகின்றனர். இது தமிழ்நாட்டில் தமிழ் புத்தாண்டு என்றும் கேரளாவில் விஷு என்றும் அழைக்கப்படுகிறது. விஷு என்பதற்கு இரவும் பகலும் சமமானது என்று பொருள். சூரியன் சித்திரை மாதத்தில் ராசிகளுள் முதலாவதாகிய மேச ராசியில் உதயமாவதை முன்னிட்டு சித்திரை வருட பிறப்பு விஷு புண்ணிய காலம் எனப்படுகிறது. வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்த்துவது போல் நம் முன்னோர் இத்தமிழ் வருட பிறப்பன்று வேப்பம்பூ பச்சடி செய்வது வழக்கம். வாழ்க்கை என்பது இனிப்பும் கசப்புமாக, ஏற்றம் இறக்கம் கொண்டதாக, இன்ப துன்பம் நிறைந்ததாக சேர்ந்தே இருக்கும் என்பதை இது உணர்த்துகிறது. வடநாட்டில் சித்திரை வருட பிறப்பை வைகாசி என்றும் மேஷ சங்கராந்தி என்றும் குறிப்பிடுகின்றனர். அன்றைய தினம் பஞ்சாங்க சிரவணமும் சங்கல்ப பூர்வமாக பிரம்மதேவ வழிபாடும் நடைபெறுகிறது. சித்திரை வருஷ பிறப்பு தினத்தை கேரள தேசத்தைச் சேர்ந்தவர்கள் விஷுகனி காணல் என்றும் பெயரில் கொண்டாடி வருகின்றனர். சித்திரை வருட பிறப்பிற்கு முதல் நாள் வசந்த காலத்தில் பூக்கும் பூக்கள், காய்க்கும் காய்கள், கனிகள், விளையும் தானியங்கள், ஒரு தட்டில் பொன், வெள்ளி, ரூபாய் நாணயங்கள், தேங்காய், புஷ்பம், கண்ணாடி போன்ற பொருட்களை இறைவன் திருமுன்னர் படைத்து அன்று விடியற்காலை பொழுதில் கண் விழித்து கண்களை திறவாமல் பூஜை அறைக்கு சென்று தட்டில் இருக்கும் பொருட்களை பார்த்துவிட்டு தன் முகத்தில் விழிக்கும்படியாக கண்ணாடியில் தன் முகம் காண்பார்கள். இதனையே விஷுக்கனி காணல் என்கின்றனர். கண்ணாடி காண்பதன் தத்துவம் என்ன என்றால், உனக்கு நீயே நண்பன், உனக்கு நீயே பகைவன் என்ற கீதாபதேச தத்துவத்தை கண்ணாடியில் தன் முகத்தை தானே பார்த்து கொள்வதில் அடக்கி வைத்துள்ளனர். இப்புத்தாண்டு தினத்தை இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தமிழர்கள் வாழும் இடங்களிலெல்லாம் பாரம்பரிய முறைப்படி கொண்டாடுகின்றனர். சித்திரை வருட பிறப்பன்று கோவில்களில் புது வருட பஞ்சாங்கம் படிப்பதும், ஒவ்வொரு வீட்டிலும் புது பஞ்சாங்கம் வாங்கி வந்து பூஜையில் வைத்து மாலையில் எடுத்து படிப்பதும் வழக்கத்தில் உள்ளது. அன்றைய தினம் ஆலயம் சென்று தொழுவதும், பெரியவர்களை சந்தித்து ஆசி பெறுவதும், சிறியவர்களை பெரியவர்கள் வாழ்த்தி பரிசுகள் வழங்குவதும் நடைமுறையில் இன்றும் உள்ளது. இச்சுப தினத்தில் இறைவனை வணங்கி வழிபடுவதால் அவ்வருடம் முழுவதும் விக்கினங்கள் தீர்ந்து எண்ணிய காரியங்கள் நிறைவேறுவதாகவும், நல் வாழ்க்கும் நல் மனமும் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைப்பதாகவும், பிறவி துன்பம் நீங்குவதாகவும் சொல்லப்படுகிறது. புதிய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கைகளையும் வைத்து மங்களகரமான திருநாளாக வரவேற்கப்படும் சித்திரை புது வருடத்தன்று நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் நம் வாழ்க்கையை வளப்படுத்தும் என்பது ஐதீகம்.